வணக்கம், இது tamil dialogue 2.0. இந்த வார நாமினேஷன் லிஸ்ட் நேத்தே லீக் ஆயிடுச்சு. இருந்தாலும் இப்போ பார்ப்போம் இன்னைக்கு எபிசோட்ல வரப்போகுது. நாமினேஷன் மட்டுமே இல்லாமல் நாமினேட் பண்ணும்போது ஒரு பட்ட பேரும் அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக பிக் பாஸ் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த பட்ட பேரில் ரெண்டு ரெண்டு பட்ட பேராக கொடுத்துருக்குறாங்க நாமினேஷனில் வந்தவங்க எல்லாருக்குமே. அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம். நாமினேஷனில் மொத்தம் 9 பேர் வந்திருக்கிறாங்க. இதில் தர்ஷிகா வந்து வரவேண்டிய ஆளானா எஸ், வரவேண்டிய ஆள். போன வாரம் பஞ்சாயத்துலேயும் சிக்கினாங்கல்ல. இவங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ வந்து முன்னாடியே மில்க் எடுத்து குடிச்சிருவாங்களாம் அட்வான்ஸாக, இல்லைனா கேரி ஃபார்வர்ட் பண்ணிப்பாங்களாம். ஆனால் மஞ்சரி வந்து அவங்க ஷேரை கேட்டால் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த மாதிரிலாம் கேரி ஃபார்வர்ட்லாம் பண்ண முடியாது அப்படின்னு கேப்டன் ஜெஃப்ரியும் சொல்கிறான், இவங்களும் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து நைட்டு பால் சாதம் சாப்பிடுவாங்க. எந்த பாலை வச்சு நீங்கள் பால் சாதம் சாப்பிட்டீங்க அப்படின்னா மறுநாள் காலையில் கட் பண்ணிட்டா அவ ஒன்றும் மற்றவங்க ஷேர் எடுக்கல, அவ ஷேரை தான் முன்னாடியே எடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷம் அங்கே ஒரு வன்ம குடோன் இருக்குல்ல அன்ஷிதா, அவங்க சொல்கிறாங்க. ஏம்மா இது தானம்மா மஞ்சரின்னா வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா, ஆனாலும் வந்து முட்டு கொடுக்க வருதுன்னா எப்படி வருது தைரியம்? எவ்வளவு வெறுப்பு இருந்தா ஒரே விஷயத்த அவங்க மஞ்சரி கேட்டால் பண்ண முடியாதுன்னு சொல்றதும், இன்னொருத்தவங்க பண்ணும்போது அது அவங்க ஷேரு அப்படின்னு சொல்றதும் எங்கிருந்து வருது அந்த தைரியம்? எல்லாருக்கும் கொடுக்கும்போது மஞ்சரி அவங்க ஷேரை எனக்கு கொடுங்க, பாலை கொடுங்க, நான் எடுத்து வச்சு தயிராக்கி நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு கேட்டால் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் முடியாதுன்றது. ஆனால் இவங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ இருட்டு கடையை ஓப்பன் பண்ணுறது கூச்சமே கிடையாது. இல்லை, கூச்சமே இல்லை. அந்த அன்ஷிதாவும் சொல்லணும், இந்த தர்ஷிகாவும். ஸோ பஞ்சாயத்தில் சிக்கினாங்க, விஜேஎஸும் கேட்டார். அதனால இவங்க நாமினேஷனில் வர வேண்டிய ஆள் தான். 5 ஓட்டு விழுந்திருக்கு தர்ஷிகாக்கு. இவங்களுக்கு பட்ட பேர் பார்த்தீங்கன்னா விஷ பாம்பு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஜோன் அவுட் கிளி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஜோன் அவுட் கிளி வந்து நல்லா இருக்குல்ல அந்த டைட்டிலு. விஷ பாம்புன்னு சொல்லுவாங்கன்னு தெரியும், இவங்க ஒரு வகையில் விஷம்தான். ஜோன் அவுட் கிளி வந்து அநேகமாக முத்துக்குமரன் கொடுத்துருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா முத்துக்குமரன் தர்ஷிகா ரெண்டு பேரும் வந்து இந்த கிளி கிளி அப்படின்னு சொல்லிட்டு கலாச்சிக்கிட்டு இருந்தாங்க ஒரு முறை நம்ம பார்த்தோம். ஸோ அதை முத்துக்குமரனே கொடுத்தாரா இல்லை முத்துக்குமரன் கலாச்சி இதை பார்த்துட்டு வேற யாருன்னா எடுத்துகிட்டு போய் கொடுத்தாங்களான்னு தெரியல. அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். விஷ பாம்பு எஸ் ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. ரெண்டாவது அருணுக்கு வந்து 4 ஓட்டு விழுந்திருக்கு. இந்த டப்பா அருணுக்கு விழ வேண்டியது தான். இவர் வந்து அந்த வீக்கெண்ட் வந்து யாருக்கு ஹெவியாக ரோஸ்ட் இருக்குன்னு பார்க்குறது, அடுத்து அவங்களே போட்டு டார்கெட் பண்ணுறது சம்மந்தம் இல்லாமல். அதனால தான் மஞ்சரி மஞ்சரின்னு 2 வாரமாக கதறிட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கூட ஸ்டார்ட் பண்ணிருக்கிற அப்படி இன்னும் போவார். இன்னொன்று இந்த சீக்ரெட் மெசேஜ் மாதிரி ஒன்று பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அது என்ன தோணுது, ஏதோ மெசேஜ் அனுப்புகிற மாதிரி தெரியுது, அது என்னன்னு தெரியல, நம்ம கலாய்ச்சி சொல்லியிருந்தோம். ஆனால் கமெண்ட்ல போடும்போது முத்துக்குமரனை தான் மீன் பண்ணுறாரு டப்பா அருண் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அப்புறமா அதை யோசிக்கும் போது அந்த ஆக்ஷன் வந்து முத்துக்குமரனை சொல்கிற மாதிரியும் தான் இருக்குது. ஏன்னா அந்த ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா இப்படிங்கிறது முட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ இப்படின்னது சொம்பு கிடையாது, அது கும்பமா.
அப்புறம் ரன்னு அப்படின்னு மீன் பண்ணுற மாதிரி இது வந்தது. ஸோ எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது முத்துக்குமரனை சொல்கிறாரோ அப்படின்னும் தோணுது. கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அடுத்து ரயானுக்கு 4 ஓட்டு விழுந்திருக்கு. ரயான் நாமினேஷனில் போடப்பட வேண்டிய ஆள் தான். அந்த கோவா கேங்கில் ஒட்டுமொத்தமாக கோவா கேங்கை போட்டு வச்சு செஞ்சு விட்டார் விஜேஎஸ். அப்படின்னா அந்த கேங்கில் இருக்கிற எல்லாருமே நாமினேஷனில் வந்து தான் ஆகணும். போடுறது வந்து நல்ல சாய்ஸ் தான் ரயானா போடுறது. இப்போ ஒருவேளை அவங்க நாமினேஷனில் வந்துட்டாங்கன்னா நாமினேட் பண்ணுறவங்க அவங்கள காப்பாற்றுறதுக்கு அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஏதோ ஒரு வகையில் யூஸ் ஆகும். ஸோ அதனால் ரயானா போடுறது கோவா கேங்கில் இருக்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சேஃப்டிக்காக போடுறது வந்து நல்ல விஷயம் அப்படின்னு தான் பார்க்குறேன். ரயானுக்கு வந்து ஊமை ராஜா அண்டு வெத்து வேட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைட்டில் கொடுத்துருந்தாங்க. அதுவும் பொருத்தமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இவர் வந்து ராணா வந்து கலாச்சிட்டு இருந்தார்ல, இவர் வந்து பப்பெட் அப்படின்னு. இப்போவும் அந்த பப்பட்டாக தான் இருக்கிற அப்படி ஜாக்லினின் பப்பட் அப்படின்னு தான் சொல்லணும். அதை விட்டுட்டு விளையாடினா சூப்பராக வர வேண்டிய பையன்தான். ஆனால் விளையாடணுமே, பப்பட்டை இன்னைக்கு தனியாக வந்து யோசிச்சு தனியாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இன்னைக்கு லைட்டாக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. இப்போ உதாரணத்துக்கு தர்ஷிகா போயிட்டு கேப்டன்சியில் இவருடைய ரஞ்சித்துடைய கேப்டன்சிக்கு 3 முட்டை கொடுத்துருக்குறாங்க. 3 முட்டையை எடுத்தால் கேப்டன்சி அவுட்டு அப்படின்னு. இப்போ தர்ஷிகா போயிட்டு எடுத்துட்டாங்க ஒரு முட்டையை. அதுக்கு Jacqueline and other Goa gang வந்து இது தப்புன்றாங்க. ஆனால் ரயான் வந்து இல்லை அது கரெக்ட் அப்படின்னு நின்னாரு. இதெல்லாம் சும்மா மேக்கப்புக்கா இல்லை ஒரிஜினலாகவே அந்த கேங்கை விட்டு நான் வந்து விளையாடுறேன் அப்படின்னு விளையாடுறாரான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சும்மா மேக்கப்புக்காக பண்ணாங்கன்னு வச்சிங்களேன், முன்ன வெறுத்ததை விட மக்கள் அதிகமாக வெறுப்பாங்க, வெளுப்பாங்க. விஜேஎஸும் வெளுப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ அடுத்து அன்ஷிதா, அவங்களுக்கும் 4 ஓட்டு விழுந்திருக்கு. அன்ஷிதா பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு ட்ராமா குயின் தான். அங்கே வந்து ஆஃப்டர் நாமினேஷன் அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறமா எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நேரடி டைரக்ட் நாமினேஷன் வைக்கும்போது அப்போ யாரும் பண்ணல, ஆனால் இப்படி கன்ஃபெஷன் ரூம்குள்ளே கூப்பிட்டு நாமினேட் பண்ண சொல்லும்போது இப்போ எல்லாருமே பண்ணுறாங்க. இப்போ எல்லாம் பண்ணுறாங்கன்னா அப்படின்னா நேரடியாக ஏன் என்ன பண்ணல, எல்லாருக்கும் நான் அவ்வளோ பயமா, நான் என்ன பேயான்றாங்க. பேய் தான், பேய் மாதிரி கத்தி இல்லை, கத்திட்டு நான் ஏஞ்சல் ஆக்கும், அந்த பக்கம் மஞ்சரி இருக்குல்ல, மஞ்சரி ஃபுல் நெகட்டிவ் அப்படின்னு உருட்டுற இந்த வன்ம குடோன். இவங்க வந்து வேஷம் போடுறாங்கல்ல ஏஞ்சலா, அதனால மற்றவங்களும் வேஷம் போடுறாங்க. எதிரில் சொல்லலை, இப்போ குத்திட்டாங்க. அது இல்லாமல் போன வாரம் பிளே இருக்குல்ல, ஐயோ என்னால் முடியல, கதுவை திறங்க நான் போயிடுறேன், ஃபுல் நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு ட்ராமா பண்ணாங்கல்ல, அந்த ட்ராமாக்காகவே இவங்களை குத்தணும். ஸோ கரெக்டாக குத்திருக்காங்க அப்படின்னு தான் பார்க்குறேன். இவங்களுக்கு வந்து சூப்பர் பேர் கொடுத்துருந்தாங்க, கெமிலியான் பச்சோந்தி அப்படின்னு சொல்லிட்டு, பச்சோந்தி அப்புறம் முகமூடி அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஏஞ்சல் வந்து அது ஆக்சுவலி டெவில் வந்து ஏஞ்சல் முகமூடியை போட்டுட்டு இருக்கிறாங்க, அப்படிதான் அதை புரிஞ்சுக்கணும். பச்சோந்தின்னு கொடுத்தா நான் பச்சை கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேன், எனக்கு யாரோ கொடுத்துருக்குறாங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க.
இதுக்கெல்லாம் நீங்கள் அவமானம் பண்ண அன்ஷிதா அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. ஸோ அடுத்து விஷாலுக்கு வந்து 3 ஓட்டு விழுந்திருக்கு. விஷாலுக்கு வந்து சகுனி அண்டு சேஃப் பிளே அப்படின்ற அவார்டை கொடுத்துருக்குறாங்க. விஷாலையும் போடணும் தான், போடப்பட வேண்டிய ஆள் தான். பவித்ரா அடுத்து அவங்களுக்கு 3 ஓட்டு விழுந்திருக்கு. பவித்ராவுக்கு ஒரு நல்ல பேர் வந்தது, இப்போ போட்டிருக்க வேணாம் அவங்கள, பட் இருந்தாலும் ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா கைத்தட்டல் வந்ததில்ல, சிலர் வந்து கைத்தட்டல் அதிகமாக வருதுன்னா போட மாட்டாங்க அவங்கள நாமினேஷனில். சிலர் எப்படி இவங்களுக்கெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயிட்டு போடுவாங்க. அந்த கேட்டகரியில் தான் போட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு ஒன்றும் பெருசாக நெகட்டிவிட்டி வரல வீக்கெண்டில், இருந்தாலும் ஏன் போட்டாங்க? பாசிட்டிவாக தானே வந்துச்சு, ஆனால் போட்டிருக்கிறாங்க, போட்டு பார்க்குறாங்க. பவித்ராவுக்கு வந்து ஊமை இல்லை பவித்ராவுக்கு வந்து ஆமை அப்புறம் பாய்சன் அப்படின்ற 2 டேக்கை கொடுத்துருந்தாங்க. அவங்க ஓரளவுக்கு பாய்சன் தான், ஆமை மாதிரி கொஞ்சம் ஸ்லோ தான், பேசவே மாட்டுறாங்க பாயிண்ட்டாக வைக்கிறதுல. இதில் பாய்சன் ஆனால் பாய்சன் தான். ஏன்னா அதில் வந்து ஒரு புன்னகையை ஒன்று போடுவாங்க பாருங்க. எப்பவுமே நாமினேட் பண்ணனாவோ இல்லை விஜேஎஸ் முன்னாடி பேசணுன்னாலவோ அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்மைலை போடுவாங்க. அந்த ஸ்மைல் பார்த்தீங்கன்னா பக்கா ஃபேக்காக இருக்கும், பக்கா ஃபேக்குன்னு அப்படியே தெரியும். அதை ஸ்மைலெல்லாம் போடாமல் அந்த கவரப்பெல்லாம் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக அடித்தா நல்லா வர வேண்டிய ஒரு பிளேயர், ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட். பட் அவன் நடிக்கிறாங்க, என்ன பண்ணுறது? அவங்களுக்கு சிறப்பாக விளையாடினா பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்ற வழி இருக்குது. அந்த வழியை விட்டு நான் இப்படி தான் ட்ராமா பண்ணி தான் பேர் வாங்குவேன், ட்ராமா பண்ணால் தான் எனக்கு பேர் கிடைக்கும் அப்படின்னு பண்ணாங்கன்னா நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்து ஜாக்லினுக்கு 2 ஓட்டு விழுந்திருக்கு. இதுவரை நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் ஜாக்லின் எல்லா வாரமும் வந்திருக்கிறாங்க, எதுக்குடா அந்த பருத்தி மூட்டையை போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. பட் இந்த வாரம் அவங்கள நாமினேஷனில் போட்டது கரெக்ட் அப்படின்னு தான் நானும் பார்க்குறேன். ஏன்னா போன வாரம் பண்ண அந்த ஹை லெவல் ட்ராமா இருக்குல்ல, நார்மல் டைமில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டெவில் மோடில் இருக்கிறது, டெவில் கிட்ட இருக்கிற எல்லா குணங்களும் அவங்கக்கிட்ட இருக்குது. அதெல்லாம் அப்படியே அப்பட்டமாக பார்த்தாச்சு. பார்த்த பிறகு வந்து எனக்கு டெவிலா என்ன பண்ணணும்னு தெரிலண்ணா, ஜெயிலில் கூட என்ன போடுங்கண்ணா, எனக்கு என்ன பண்ணணும்னு நிஜமாவே தெரிலண்ணா நாங்கள் பார்த்தீங்களா. இதுக்காகவே தூக்கி போய் 10 வாரம் ஜெயிலில் வைக்கணும். ஸோ அதனால நாமினேஷனில் போட்டது தப்புன்னு சொல்ல மாட்டேன். 2 பேர் 2 ஓட்டு விழுந்திருக்கு, கரெக்ட் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அடுத்து சௌந்தர்யாவுக்கும் 2 ஓட்டு விழுந்திருக்கு. இப்போ ஜாக்லின் வேற சௌந்தர்யா வேறவா? ஜாக்லின் நம்ம என்னெல்லாம் சொல்கிறோமோ அது சௌந்தர்யாவுக்கும் பொருந்தும். ஜாக்லினை விட கொஞ்சம் கூடுதலாகவே பொருந்தும். போய் தர்ஷிகாவை போய் அடித்தது, அப்புறம் மஞ்சரியை மார்க் பண்ணுது, கேம் ஆட சொன்னால் அங்கே வந்து எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு அப்படியெல்லாம் வராதுன்னுது, இந்த மாதிரி ஹை லெவல் ட்ராமா. ஸோ அதுக்காக இவங்களையும் போட்டிருக்கணும். 10 ஓட்டு விழுந்திருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்ற அந்த லெவல் தான் நம்ம சொல்லணும். நான் அவ்வளோ பேர் அங்கே இல்லை, அவ்வளோ ஓட்டு வராது, மற்றவங்களை எப்படி பண்ணுறது? ஸோ மொத்தம் 17 பேர் இருந்தாங்க. 17ல் 2 விக்கெட் போயிடுச்சு. இப்போ 15 பேர் இருக்கிறாங்க. இந்த 15 பேரில் கேப்டன் ரஞ்சித் அவரை நாமினேட் பண்ண முடியாது. மஞ்சரி அவங்க வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டாங்க. ஸோ அவங்களையும் எடுத்துகிட்டு வர முடியாது. மிச்சம் 13 பேர். 13 பேர்லேருந்து 9 பேர் நாமினேஷனில் வந்துருக்காங்க. ஓகே, நல்ல ரிசல்ட் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஸோ சௌந்தர்யா போட்டது கரெக்டு. அடுத்து சத்யாவுக்கு 2 ஓட்டு போட்டிருக்கிறாங்க. எஸ், போட வேண்டிய ஆள் தான். இந்த மாதிரி மிக்சரெல்லாம் ரொம்ப நாள் வந்து தாங்கிட்டு இருக்க முடியாது. சாச்சனா போகும்போது அழுவோம், நம்ம கண் கலங்கும் அப்படின்லாம் நினச்சி பார்க்கவே இல்லை. சாச்சனா பேசினதுல முத்துக்குமர்கிட்ட பேசினதுல ஒரு உண்மை இருந்தது, அது ஒன்று. இன்னொன்று, அவங்க இப்போ தான் கொஞ்சம் கேம் ஆட ஆரம்பித்தாங்க. ஃபுல் நெகட்டிவாக இருந்தாங்க, நம்ம கழிவு நிறைய ஊற்றணும். அதுக்கப்புறமா லாஸ்ட் ஒரு 2 வீக்ஸாக ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி வந்தாங்க. அது எல்லாத்தோட சேர்த்து இந்த மாதிரி மிக்சர் எல்லாம் உள்ளே இருக்கும்போது அவங்க போகிறது, ஒரு சின்ன பொண்ணு அப்படி போகிறது வந்து இயல்பாகவே பார்க்குறவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும்ல. அதனாலே இந்த மாதிரி மிக்சர்லாம் தூக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் லாஸ்ட் சத்யாவோட முத்துக்குமரனுக்கு மட்டும் ஒரே ஒரு ஓட்டு, அது விஷால் போட்டிருந்தா அப்படி. ஸோ இதுதான் மொத்தம் 9 பேர் நாமினேஷனில் வந்திருக்கிறாங்க. இதில் முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று இருக்குது. அதை நெக்ஸ்ட்டு யார் யார் என்னென்ன ஓட்டிங் ஸ்டேட்டஸில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ இதுதான் நாமினேஷன் லிஸ்ட்டு. இந்த நாமினேஷன் லிஸ்ட்டில் கடந்த வாரங்களில் நம்ம பார்த்ததை வச்சு சொல்லணும் அப்படின்னா டேஞ்சர் ஜோனில் சத்யா இருக்க வாய்ப்பு இருக்குது. தர்ஷிகா நிச்சயமாக இருப்பாங்க. தர்ஷிகா, சத்யா, ரயான் இருப்பார். அடுத்து பவித்ரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க தான் லீஸ்ட் 4ல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இது அப்படியே அன்அஃபிஷியலில் பிரதிபலிக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அன்அஃபிஷியலில் ஓட்டிங் ஸ்டேட்டஸ் என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படியே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் பிக் பாஸ் ஆப் லிங்க் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அங்கே போயிட்டு அஃபிஷியலுக்கும் ஓட் பண்ணலாம், அன்அஃபிஷியலுக்கும் ஓட் பண்ணலாம், இல்லை ஆப்லேயே நீங்கள் ஓட்டையும் போட்டுக்கலாம். லேட்டஸ்ட் அப்டேட்லாம் வந்து உங்களுக்கு அந்த ஆப்பில் இருக்கும். ஃப்ரீ தான் அது. டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அது தேவைப்படும் அப்படின்னு. இப்போ இனிமேல் கேம் டைட் ஆகுதுல்ல, ஸோ நிச்சயமாக தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இந்த சம்பவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.